ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி உனக்கு ஒரு அவசர செய்திகளை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த உருவம் கொஞ்சம் கொடூரமாகத்தான் இருக்கின்றது. அது யார், எதனால் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார் என்று உனக்கு சொல்வதற்காக மட்டும் நான் வரவில்லை. அதாவது உன்னை அவரிடத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காகவும் தான் நான் வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவளை உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறாள் என்றால் நீ இதனை கவனமாக கேட்க வேண்டும். என் குழந்தை, சில நாட்களாகவே உன் மனதிற்குள் இருக்கின்ற மிகப்பெரிய அச்சத்தை நான் அறிவேன். அம்மா, எனக்கு யாரோ ஏதோ செய்வினைகளை செய்துவிட்டார்கள் போல என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த வாழ்க்கையின் மீது பயம் வந்துவிட்டது. யாரும் இந்த வாழ்க்கையை நமக்கு கெடுதல்கள் செய்திருப்பார்களோ, நான் வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது என்று எனக்கு செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்று என் குழந்தைக்கு மனதிற்குள் எண்ணங்கள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. என் குழந்தையினுடைய இந்த எண்ணங்கள் என் குழந்தைக்கு இப்பொழுது பயமாக மாறி இருக்கின்றது. நான் எப்படி தனியாக நடந்து செல்வது என்று கூட எனக்கு தோன்றவில்லை. யாரோ என் பின்னால் என்னை பின்தொடர்ந்து வருவது போல ஒரு உணர்வு தோன்றுகிறது என்று என் குழந்தை மனம் வேதனைப்பட்டு என்னிடத்தில் தெரிவித்தாய் அல்லவா? உன்னுடைய வேதனையை புரிந்து கொண்டதன் அம்மா இப்பொழுது அதற்கான தீர்வினையை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். உன் வராகியானவள் உனக்கு ஒரு செய்தி சொல்கிறாள் என்றால் நிச்சயமாக அதில் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இன்று அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். உன்னை அழிக்க நினைப்பது யார், உன்னை காக்க நினைப்பது யார் என்பதனை என் குழந்தை நீ கண்டு கொள்வாய். நீ சொன்னது போல உன்னை ஒரு தீய சக்தி பின்தொடர்ந்து வந்தது மிகவும் உண்மை. அப்பொழுது உனக்குள் மிகவும் அதிகமான எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தது. நீ எப்பொழுதும் எதிர்மறையாகவே சிந்தித்துக் கொண்டிருந்தாய். எல்லா விஷயங்களும் உன்னை அதிகமாக தீண்டுவது போல ஒரு உணர்வை உனக்குள் வைத்திருந்ததனால் என்னவோ பயம் என்ற ஒன்று உனக்குள் அதிகமாக தொற்றிக் கொண்டதனாலோ என்னவோ அதை பார்த்தும் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதிகமான பயத்தை கொடுத்து விட்டது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதைதான் நாம் சாதிக்கப் போகிறோம்? இப்படி நம் வாழ்க்கையில் நம்மை பின்தொடர்ந்து இது போன்ற சக்திகள் வந்து கொண்டிருக்கின்றது என்ற எண்ணம் என் குழந்தைக்கு தோன்றிவிட்டது. அப்படியானால் என் குழந்தை, இந்த எண்ணங்கள் எல்லாம் எனக்கு தோன்றி இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ உன் வாழ்க்கையை பற்றிய அத்தனை விதமான பயங்களையும் ஒரு சேறு கொண்டு வந்து விட்டாய். அம்மா, இதை கண்ட பிறகுதான் எனக்கு புரிந்தது. இப்படி விட்டுவிட்டால் என் குழந்தையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்றுவிடும். காலம் முழுவதும் என் குழந்தை எதற்கு பயந்து வாழ்வது போல் ஆகிவிடும் என்று அந்த தீய சக்தி இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? நீ என்னிடத்தில் கேட்பாயானால் நிச்சயமாக இல்லை. ஏன் அந்த தீய சக்தி உன்னை விட்டு சென்றது தெரியுமா? என் குழந்தை, நீ செய்கின்ற பல பரிகாரங்கள், உன் இல்லத்தில் நீ செய்கின்ற பல நல்ல விஷயங்கள், தெய்வங்களுக்கு ஏற்றுகின்ற தீபங்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற சுத்தம், தெய்வம் உன் இல்லத்தில் குடியிருப்பதற்காக நீ செய்கின்ற பூஜைகள் என்றும் எல்லாமே உனக்கு நல்லதை கொடுத்து விட்டது. நீ காட்டுகின்ற தீப தூப ஆராதனைகள் எல்லாம் தெய்வங்களை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து குடியமர்த்த வைத்து விட்டது. அதனால் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அந்த தீய சக்தி உன்னை விட்டு சென்று விட்டது. ஆனால் இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து கொண்டு வருவது யார்? இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து ஒரு சக்தி வரத்தான் செய்கின்றது. அந்த சக்தி வேறு யாரும் கிடையாது. என் குழந்தை, அந்த சக்தியானது உன்னுடைய இஷ்ட தெய்வமாகிய இந்த வராகிதான். வேறு யாரும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் தீய சக்தி உன்னை பின்தொடர்ந்து உண்மை என்று நம்புகின்ற நீ இப்பொழுது உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த நல்ல சக்தியையும் நீ நம்ப வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உன் தாயானவள் எத்தனையோ கஷ்டங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றிருக்கின்றேன், காத்தும் இருக்கின்றேன். நீ எங்கோ சென்று கொண்டிருக்கும் பொழுது கால் தடுக்கி கீழே விழுகின்ற சூழ்நிலை வரும்பொழுது கூட அம்மா உன்னை விடாமல் தடுத்து காப்பாற்ற இருக்கின்றேன். ஐயோ, ஒரு நொடியில் பிழைத்தோமே என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? அந்த ஒரு நொடியை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தது உன் வராகி நான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பேற்பட்ட நிலையிலும் அம்மா உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை தெரிந்து கொண்டு தானே நீ என்னை வணங்குகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அம்மா உன்னை கைவிட்டு விடுவேனா? நான் என்ன என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுக்காமல் நான் ஒதுங்கி விடுவேன்? நான் என்ன என் குழந்தையின் கண்ணீரை கண்ட பிறகு அம்மா அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன்? நான் என்ன இன்று என் வராகி உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற சில விஷயங்களை நீ புரிந்து கொண்டு இனிமேல் உனக்கு நடக்க இருப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும்.
என் குழந்தையே, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை செய்தார்கள், யார் உனக்கு கெடுதல் செய்தார்கள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். நல்லது செய்பவர்களை என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டு உனக்கு கெடுதல் செய்பவர்கள் என் குழந்தை நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு தவறான முடிவுகளை எப்பொழுதும் எடுத்து விடாதே. நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீ செய்ய வேண்டும். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ செயல்பட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் என் குழந்தை ஒரு தெளிவான முடிவினை நீ எடுக்க வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது இந்த தெய்வ சக்தி என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகும் எந்த ஒரு தவறுகளையும் வாழ்க்கையில் செய்துவிட துணிந்து நிற்காதே. இனி எல்லாமே உனக்கு சரியாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய மன அமைதிக்காகத்தான். ஆனால் நீயோ ஒவ்வொரு விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேலாவது இதையெல்லாம் நிறுத்திவிட்டு எல்லாவற்றையும் நாம் நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைப்பது அத்தனை சுலபம் அல்ல. உன் அம்மா நான் நேரடியாக உன்னை காண வருவது சாத்தியமும் அல்ல. ஆனால் எனக்கு உன்னோடு பேச வேண்டும். நான் என்ன நிலையில் இருக்கின்றேன், உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதனால்தான் அம்மா இப்படி ஒரு வழியை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நல்லதை நினைத்து நல்லதை மட்டும் நீ செய்து கொண்டு என்றுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் உன்னோடு வந்து பேசும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அடுத்த நொடி தெய்வம் உன் முன்னால் நிற்கும். ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் அடுத்த நொடி தெய்வம் உன் முன்னால் நிற்கும். இதையெல்லாம் என் குழந்தை உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் மாறும் பொழுது எல்லா நல்ல மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே மிக விரைவாகவே நடந்தேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி அம்மா உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றாள். என்னுடைய உருவத்தை கண்டு நீ பயந்து விடாதே.
பன்றி முகம் கொண்டவள் அல்லவா? சற்று உனக்கு உறுத்தலாகத்தான் இருக்கும். உன் வராகியானவள், உன் தாயானவள் என்னை நீ சற்று பார்க்கும் பொழுது கொஞ்சம் பயமாகவும் கூட இருக்கலாம். ஆகையால் எதை நினைத்தும் நீ பயப்படாமல் உன் வராகி அம்மா நான் தான் வருகிறேன் என்று தைரியமாக இருந்து என்னை நீ வழிநடத்தி செல். உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று பயமில்லாமல் தைரியமாக நிம்மதியாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாமல் நம்முடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும் என்று தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்ந்து வா. உன்னுடனே நான் இருந்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.